உறுப்பினர் திண்டுக்கல் சீனிவாசன்.
திடீர்னு மாண்புமிகு பேரவைத் தலைவர் ஷாக் கொடுத்திருக்கிறாரு. மின்சார அமைச்சர் பேசும்போது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு மூக்கையாத்தேவர் அவர்களுக்கு நேற்றைக்கு சிலை வைக்கின்ற மண்டபம் அமைக்கின்ற பொழுது கையை நீட்டினேன். என் பக்கம் நீங்கள் திரும்பவே இல்லை. ஆனாலும் இன்று ஐயப்பன் அவர்களுக்கு கொடுத்துருக்கீங்க.
இல்ல, உங்க சார்பா செல்லூர் ராஜு பேசிட்டாங்க. உங்க கட்சி சார்பாட்டு ஐயப்பனுக்கு உங்க கட்சி சார்பா பேச அனுமதிக்க முடியுங்க, அதனால அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தேன், அவ்வளவுதான்.
பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் இல்லை. இப்போ கொடுத்ததுக்கு நன்றி நன்றி நன்றிங்க. இப்போ வேற ஒன்றும் சொல்லலை, உங்களுக்கு குற்றச்சாட்டு சொல்லலை, நன்றி. இப்பொழுது நான் பேச வந்தது, அந்த சொந்த ஊரில் அவர் பிறந்த நாளில் போன தடவை நாங்களெல்லாம் போய் திறந்த பொழுது என்னுடைய சொந்த செலவில் மூக்கையாத்தேவருக்கு சிலை வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு பெர்மிஷன் கேட்டேன். உள்ளாட்சித்துறை அந்த இதெல்லாம் வைக்கக்கூடாது சொல்றேன்.
இல்ல, இப்ப அது இல்ல, மணிமண்டபத்தோட கூடிய சிலையும் வச்சு தரணும்னு சொல்லி நம்முடைய மாண்புமிகு ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் நேற்று கேட்டிருந்தாங்க. அதுக்கு நன்றி சொல்லி விடுங்க. கேள்வி இருக்கா இதுல?
சாமி சாமி ஒரு இது இதுல தலைவரை அது அரசின் கவனத்துக்கு கொண்டு வரோம்.
இல்ல, கேள்வி இருந்தா கேள்விக்கு வாங்க.
அங்க சிலை வைப்பதற்கு என்னோட சொந்த சிலை வைப்பதற்கு நான் கேட்டிருக்கிறேன்.
இல்ல, அது தனியா நீங்க அனுமதி கேட்டா கொடுப்பாங்க.
அதுக்கு அனுமதி வழங்க அரசு நீங்க ஆலோசனை சொல்ல, அரசுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுங்க. இதுல கேட்க முடியாது, ஆனால் நீங்க கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றி. இதுதான் எங்க விஷயம்.
விநாயகன் 157 மாண்புமிகு உறுப்பினர் துரை சந்திரசேகரன், மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பூதலூர் ஒன்றியம் இளங்காடு கிராமத்தை பொறுத்தவரை இங்கே ஒரு துணை சுகாதார நிலையம் இயங்கி வருகிறது. இந்த துணை சுகாதார நிலையம் மாரநேரி ஆரம்ப சுகாதார நிலையத்தை சார்ந்தது. பூதலூர் ஒன்றியத்தில் ஏற்கனவே பாளையப்பட்டி, கோவிலடி மற்றும் மாரநேரி ஆகிய 3 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இயங்கி வருகிறது. இளங்காடு துணை சுகாதார நிலையத்தில் வருகிற பொதுமக்களுக்கு இடைநிலை சுகாதார செவிலியர் மூலம் இ சஞ்சீவனி முறையில் மாரநேரி ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அலுவலர்களோடு தொடர்பு கொண்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இளங்காடு துணை சுகாதார நிலையத்திலிருந்து
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது.
8 கிலோமீட்டர் தொலைவில் மாரநேரி ஆரம்ப சுகாதார நிலையம், 5 கிலோமீட்டர் தொலைவில் திருக்காட்டுப்பள்ளி அரசு மருத்துவமனை ஆகியவை செயல்பட்டு வருவதால் மக்கள் தொகையின் அடிப்படையில் இளங்காடு கிராமத்தில் புதிய ஆரம்ப சுகாதார நிலையம் அமைப்பதற்குரிய சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் துரை சந்திரசேகரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த இளங்காடு கிராமத்தில் துணை சுகாதார நிலையத்திற்கு கட்டடம் இல்லை. எனவே அந்த நிலையத்திற்கு புதிய கட்டடம் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்குவாரா என்பதை அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இளங்காடு கிராமத்தில் இருக்கிற துணை சுகாதார நிலையத்தை பொறுத்தவரை அதனுடைய கட்டிடம் ஏற்கனவே பாழடைந்து இருக்கிறது. அது இப்போது தற்போது வேறொரு கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. இந்த ஆண்டு முன்னுரிமை அடிப்படையில் அதற்கு ஒரு புதிய கட்டிடம் கட்டித்தரப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் துரை சந்திரசேகர்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி. அதே போல திருவையாறு தொகுதியில் கல்யாணபுரம், செம்மங்குடி, விளாங்குடி, வரகூர், கூடநாணல், செங்கிப்பட்டி போன்ற பகுதிகள் கட்டடம் இல்லாமல் இருக்கின்றன. அதற்கும் கட்டடம் அமைப்பதற்குரிய ஏற்பாட்டினை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் செய்து தருவார்களா என்பதை அறிய விரும்புவதோடு, தஞ்சை மாவட்டத்திலே 300 துணை சுகாதார நிலையங்கள் உள்ளன. அதில் 116 தான் இந்த இடைநிலை சுகாதார பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மீதமுள்ள இடங்களுக்கும் நியமிக்க அரசு முன்வருமா என்பதை அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற அத்துணை துணை சுகாதார நிலையங்கள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கும் எங்கே எங்கே புதிய கட்டிடங்கள் வேண்டுமோ அவைகள் எல்லாம் கண்டறியப்பட்டு தொடர்ச்சியாக முன்னுரிமை அடிப்படையில் தொடர்ந்து கட்டி தரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தற்போது கல்யாணபுரம், செம்மங்குடி, விளாங்குடி, வரகூர், கூடநானல் மற்றும் செங்கிப்பட்டி ஆகிய 6 துணை சுகாதார நிலையங்களுக்கும் மன்ற உறுப்பினருடைய கோரிக்கை ஏற்று மிக விரைவில் முன்னுரிமை அடிப்படையில் கட்டிடங்கள் கட்டித்தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் வானதி சீனிவாசன்.